மூத்த ஊழியக்காரங்க ஒரு வாலிப தீர்க்கதரிசியை ரொம்ப தீர்க்கதரிசின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பேர் விட்டு வந்து சொல்லுவேன், கார்த்திக் கமாலியேல் அண்ணன்,
அருகில் தூத்துக்குடி. தேவ செய்தி பிரதர் ஆரோன் வினோத். அன்புடன் அழைக்கும் சகோதரர் கார்த்திக் கமாலியேல்.
Doctor josephaldrin, Jesinth David and David Vijayakanth அண்ணன். அது மட்டும் இல்லை, மதுரையில் இருக்கிற ஒசானா ஹalleluya டவர், ஒசானா டவர் நினைக்கிறேன், ஹalleluya டவர், ஒசானா டவரா சரி ஏதோ. ஸோ இவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தர் வந்து என்னன்னா ரொம்ப வந்து என்னன்னா பயங்கரமா அதெல்லாம் தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காங்க. யாருன்னா Aaron Vinod.
Then I can, I mean, connecting to Lena, I'm, I'm hearing, yes, you can come forward, I'll ask you.
சகோதரி லீனா,
I mean, I can hear an another name connecting to you.
நான் மற்றொரு மற்றொரு நேமையும் உங்களோடு இணைந்த ஒரு நேமையும் நான் பெயரையும் பார்க்கிறேன்.
I mean, it is, it, it is starting from R,
அந்த அந்த பெயருடைய முதல் எழுத்து ஆறில் இருந்து தொடங்குகிறது.
like, like Ryan, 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 come, come forward.
Ryan.
I proclaim life over her.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை ஜெயத்தை உங்கள் வாழ்க்கையில கட்டளையிடுகிறேன். இழந்து போனது எல்லாம் கர்த்தர் திரும்ப.
அப்படி பேசும்போது நிறைய பேர் என்னன்னா எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, அவர் எவ்வளோ சேரிட்டி ஒர்க்ஸ் பண்றாங்க தெரியுமா, எவ்வளோ ஊழியம் பண்றாங்க தெரியுமா, நீங்க என்ன அவரை குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க.